போகிறது. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆலயத்தெலாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆலயத்தில் இன்னைக்கு ஆலய பிரதிஷ்டை பண்டிகை, அதனால் ஆலயம் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா நல்லா இருக்கா? இதுதான் அந்த ஆலயம். இது வசந்த பீடம்.
இந்த பாட்டு தெரியுமா?
ம்
பாட்டுங்க. யாரு யாருக்கு அது?
சும்மா.
சும்மாண்ணா கட்டுங்க. ஆ ஆ இன்னும் எத்தனை இல்லையாக்கா உங்களுக்கு?
ஆ
இன்னும் எத்தனை இல்லையா உங்களுக்கு?
ரெண்டு.
ஒரு ஒரு பையனுமா? பொட்டை பிள்ளையா ஆண் பிள்ளையா?
ஆ பொண்ணு, ஆம்பளை பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று.
பொண்ணு பொம்மாங்க கோயிலுக்கு வந்து இருங்க.
ஆ ஸ்கூல் இல்லை அன்னைக்கு, அதனால் அங்கே.
ஆ மணி இருந்தா அன்னைக்கு நைட்டுக்கு வந்தீங்களா? நைட்டு சாப்பிட முடியல.
ஆமாம்.
நீ காலையில் வந்தீங்களா?
ஆ
ஆ சாப்பிட முடியல பொங்கல் வச்சு.
ஆமாம் சாப்பிட்டோம்.
ஆ சரி இருங்க வரேன்.
ஆ தண்ணி பிடிக்காங்க. இது ஆலயத்தில் மணி பார்த்துக்கங்க, மணி அடிக்கிற இடம். எங்கள் ஆலத்து தூண்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
இன்னைக்கு ஆலய பிரதிஷ்டை பண்டிகை பார்த்துக்கோங்க. அதனால் அழகாக இருக்குது. சாப்பாடெல்லாம் ஆயத்தமாகி வச்சுருக்காங்க. ம். நல்லா உட்டு நல்லா உட்டுலே செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா? அழகாக இருக்குது பார்க்கவே ரொம்ப.
சபை மக்களுக்கு உணவு பரிமாற வைக்கப்பட்டுள்ளது. பாருங்க, பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான ஆலயம். இன்னைக்கு ஆலய பிரதிஷ்டை பண்டிகைன்னு இன்னைக்கு இருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் ஞானஸ்தான ஆராதனை நடைபெறுகிறது. ஞானஸ்தான ஆராதனையை உங்களுக்கு நான் போடுறேன். இப்போது லைவ்ல இருந்து விடுபெறுதோம். Thank you, thank you for வாட்சிங்.